உலகப் பொருள் எதுவுமே வாங்காத நீங்க அந்த திருவீழிமிழலையில மட்டும் படிக்காசு ஏன் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கொள்ளை கதிர்முத்தின் பந்தரும் சின்னமும் கொள்ளும் ஒரு பிள்ளைக்கு அது தகும் நாவரசாய பெருந்தகையோய் கல்லை குமிழ் வீழியில் உமை பங்காளர் கையில் படிக்காசு ஒன்று என் வாங்கினை என்று சொல்லி கேட்கிறார். எந்த ஒரு உலகப் பொருளும் கேட்காதவர் நாவுக்கரசு பெருமான். சரீரத்தை பார்த்தோம்னா எந்த உலகப் பொருளுமே கேட்கல நாவுக்கரசு, எதுக்காகவும் கேட்கல. ஆனா அங்க மட்டும் ஏன் வாங்கினார் அப்படின்னா, அடியார் பெருமக்கள் எல்லாம் அங்க வந்து அப்படி பசி பஞ்சம் அந்த காலத்துல, அதனால வந்து அதுவும் கூட சாமி இவர் கேட்கல நாவுக்கரசு பெருமான். சாமியே வந்து அந்த கிழக்கு பீடத்துல ஞானசம்பந்த பெருமானுக்கும் மேற்கு பீடத்துல திரு வீழிமிழலையில நாவுக்கரசு பெருமானுக்கும் வச்சுட்டு சாமி போய் சொன்னாராம், கால நிலைமையால் உங்கள் கருத்தில் வாட்ட முறையீர் எனவும் ஏல உம்மை வழிபடுவாருக்கு அளிக்கின்றோம். உங்களுக்கு ஒன்றும் பசி இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, உலகியல் துன்பங்கள் உங்களை எதுவும் செய்யாது. ஆனா உங்க கூட இருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இதெல்லாம் இருக்கு என்று சொல்லி கால நிலைமையால் உங்கள் கருத்தில் வாட்டமுறையர் எனவும் ஏல உம்மை வழிபடுவாருக்கு அளிக்கின்றோம் என்று சொல்லி அந்த திருவீழிமிழலையில வந்து படிக்காசு கொடுத்தார். அதை கூட சிவபிரகாச சாமிகள் அதை ஒன்றை மட்டும் ஏன் சாமி வாங்குனீங்க, வாங்காம இருந்திருந்தா எங்க நாவுக்கரசு.